வணக்கம். பத்து பில்லியன் அமெரிக்க டாலரை இந்திய ரூபாய்க்கு மாற்றினால் எவ்வளவு வரும்? ஒரு டாலருக்கு எண்பத்தாறு ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் எண்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் வரும் பத்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு. கத்தார் மன்னர் இந்தியாவிற்கு வரும்போது அவரது விமானம் நிறைய பணத்தை கொண்டு வந்துள்ளார் என்று வேண்டுமானால் சுவாரஸ்யமாக சொல்லலாம். அதாவது கத்தார் இப்போது இந்தியாவில் பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய உறுதியளித்துள்ளது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்ய முன்வந்துள்ளது கத்தார். உண்மையில் அதை பணமாக கொண்டு வந்திருந்தால் அவரது ஒரு விமானம் போதாது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவு பணமான ஒரு லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவில் முதலீடு செய்ய உறுதியளித்துள்ளது கத்தார் இப்போது. நாம் எப்போதும் சொல்வது போல் மன்னராட்சி நிலவும் நாடுகளுடனான சிறந்த நட்பு நீண்டகால அடிப்படையில் நன்மை அளிப்பதாக அமையும். இப்போது அதுதான் நடந்துள்ளது இந்த இந்தியா கத்தார் இடையேயான உடன்படிக்கையில். பாரத பிரதமர் நரேந்திர மோடி கத்தார் அமீரை நேரடியாக விமான நிலையத்தில் சென்று வரவேற்றுள்ளார் என்றால் அந்த அளவு இந்தியா கத்தார் இடையே சிறந்த நட்பு நிலவுகிறது என்பதுதான் காரணமாகும். புவிசார் அரசியலில் பெரும்பாலும் இந்தியாவிற்கு ஆதரவாக நிற்கும் சாத்தியமுள்ள ஒரு நாடாகும் கத்தார். ஏராளமான இந்தியர்கள் வேலை செய்யும் ஒரு நாடாகும். இந்தியா அதிக அளவில் இயற்கை எரிவாயு வாங்கும் ஒரு நாடாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவுடன் வர்த்தகத்தில் அதிக அளவில் ஒத்துழைக்கும் சாத்தியமுள்ள ஒரு நாடுமாகும் கத்தார். மேலோட்டமாக பார்த்தால் கத்தார் ஒரு மிகச்சிறிய நாடாகும். மக்கள் தொகையும் மிக குறைவாக உள்ள ஒரு நாடுதான். ஆனால் உலகின் மிகவும் செல்வந்தர்களாக உள்ள மனிதர்கள் அதிகமுள்ள ஒரு நாடாகும் கத்தார். ஐரோப்பிய நாடுகளை விட அதிக தனிநபர் வருமானமுள்ள நாடாகும் கத்தார். அதனால் அந்த நாட்டுடனான நட்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. சர்வதேச தளத்தில் கத்தாரின் சில நிலைப்பாடுகள், பயங்கரவாதம் தொடர்பான விஷயங்களில் கத்தாரின் நிலைப்பாடுகளை நம்மால் ஏற்க முடியாது என்பது உண்மைதான். அதே நேரம் கத்தார் மற்ற நாடுகளுடன் எவ்வாறு நடந்து கொள்கிறது என்பதை தாண்டி நமது நாட்டுடன் எவ்வாறு நடந்து கொள்கிறது என்பதுதான் நமக்கு முக்கியமாகும். இந்தியாவுடனான அணுகுமுறையில் கத்தார் நல்ல விதமாக செயல்படுவதை காண முடியும். மோடி அரசு வளைகுடா நாடுகளில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவுடனான உறவை முதலில் வலுப்படுத்தியது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒமானுடனான நட்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்திருந்தது. அதோடு பஹ்ரைன், குவைத் போன்ற நாடுகளுடனான உறவையும் மேம்படுத்தியுள்ளது மோடி அரசு. யுஏஇ சவுதியுடனான நட்பைப் போலவே மிகச்சிறந்த நட்பை கத்தாருடனும் உருவாக்க முடிந்துள்ளது. இப்போது இருபது ஆண்டு காலத்திற்கு தடையின்றி மிக குறைவான விலையில் இயற்கை எரிவாயு வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அதன் மூலம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் லாபம் கிடைத்துள்ளது இந்தியாவிற்கு. இப்போது பத்து பில்லியன் டாலர் இந்தியாவில் முதலீடு செய்கிறது கத்தார் எனும்போது அது நமக்கு மிகப்பெரிய நேட்டமாகும். போர் விமானங்கள் வாங்க வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்தபோது இந்தியாவின் பின்னில் நடக்கத் தொடங்கியுள்ளன அமெரிக்காவும் ரஷ்யாவும். இரு நாடுகளும் மாறி மாறி அதை தருகிறோம் இதை தருகிறோம் என்று போட்டி போட்டுக் கொண்டுள்ளன. காரணம், அது பில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தமாக இருக்கும் என்பதுதான். அதனால்தான் அதை பெறுவதற்காக இரு வல்லரசுகளும் இந்தியாவிற்கு பின்னால் நடக்கின்றன.
அப்படியாகும்போது நமக்கு எந்த சிரமமும் இல்லாமல் பூப்பறித்தார் போன்று கத்தாரிடமிருந்து பத்து பில்லியன் டாலர் முதலீடு வருகிறது. உட்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், உற்பத்தி ஆகிய துறைகளில் அந்த பணத்தை முதலீடு செய்ய கத்தார் அமீர் முடிவு செய்துள்ளதாக அறிய முடிகிறது. அதோடு இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகத்தை இரண்டு மடங்காக அதிகரிக்க வேண்டுமென்ற உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. பொருளாதாரம், வர்த்தகம் மட்டுமல்லாது இந்தியா கத்தார் இடையே வேறு சில உடன்படிக்கைகளும் ஏற்பட்டுள்ளன. எரிசக்தி கூட்டாண்மை, இந்தியாவின் யூபிஐ பண பரிவர்த்தனை முறையை கத்தாரில் அறிமுகம் செய்வது உட்பட உள்ள பல உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்களும் ஏற்பட்டுள்ளன. இந்தியாவின் கிஃப்ட் சிட்டியில் கத்தார் தேசிய வங்கியின் ஒரு கிளை நிறுவப்படும் என்று கத்தார் அமீர் உறுதியளித்துள்ளார். கத்தார் இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி இந்தியாவில் கிளைகளை திறக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதை இந்தியா வரவேற்றுள்ளது. இந்தியாவுடன் சேர்ந்து பயங்கரவாதம், எல்லையில் தாக்குதல் நடத்தப்படுவது போன்றவற்றையெல்லாம் கத்தார் கடுமையாக கண்டித்துள்ளது என்பது நிச்சயம் இந்தியாவின் ஒரு ராஜதந்திர வெற்றியாகும். சைபர் பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்பிற்கும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. வேலைவாய்ப்பு, மருத்துவம், கல்வி, கலாச்சார உறவுகளை மேலும் விரிவாக்கவும் இரு நாடுகளும் திட்டமிட்டுள்ளன. மொத்தத்தில் கத்தார் அமீரின் இந்த பயணம் மிகவும் முக்கியமானதாக அமைந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் எதிர்பார்த்ததை விட இந்தியாவிற்கு அதிக நேட்டங்களை கொடுத்துள்ள ஒரு பயணமாகும் இது. அனைத்து முன்னேற்பாடுகளுடன் தன்னுடன் ஒரு உயர்மட்ட குழுவையும் அழைத்து வந்திருந்தார் கத்தார் அமீர். அதாவது இங்கு நடக்கும் சந்திப்பின் போது எடுக்கப்படும் முடிவுகளுக்கு ஏற்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த உயர்மட்ட குழுவை அழைத்து வந்துள்ளார் கத்தார் அமீர். எனவே கத்தார் நாடு பொதுவாக பல நிலைப்பாடுகளை கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மிடம் கத்தார் எவ்வாறு நடந்து கொள்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை கத்தார் போன்ற ஒரு நாட்டுடனான உறவு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். லட்சக்கணக்கான இந்தியர்கள் கத்தாரில் வேலை செய்து வருகிறார்கள். இந்தியாவுடன் பல்வேறு ஒப்பந்தங்களில் ஈடுபட்டு வருகிறது. அதிக அளவில் முதலீடுகளை செய்ய முன்வருகிறது. அதனால் நம்மை பொறுத்தவரை அந்த நாட்டுடனான உறவு மிக முக்கியம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி கத்தார் அமீரை நேரடியாக விமான நிலையத்தில் சென்று வரவேற்றது எதனால் என்பது இப்போது புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம்.